ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் சேனல் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். முப்பதாம் தேதி அன்னைக்கு வருது. இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. சரிங்களா? ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரியும். புதுசாக பார்க்குறவங்க நீங்களும் இதில் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகைன்றதை டைப் பண்ணி அனுப்புங்க. இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் அன்னையோட முகம் எப்படி தெரியுது அப்படிங்கிறத பார்த்துட்டு திங்கக்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திரம் வருதுங்க. இந்த பங்குனி உத்திர டைம்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு அப்புறம் வர சந்திர கிரகணமும் சேர்ந்து வருது. ஸோ சந்திர கிரகணம் ப்ளஸ் பங்குனி உத்திரம் ரெண்டும் சேர்ந்து வரனால நம்ம பங்குனி உத்திர வழிபாடு முருகனுக்கு எந்த நேரத்தில் பண்ணலாம், எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் சந்திர கிரகணத்தோட சேர்ந்து வரனால ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு மேஜிக் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பலர்கள் பல விஷயங்கள் வந்து கணிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? நிறைய பவர்ஃபுல்லான விஷயங்கள் வந்து இதில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த டைமில் வந்து நம்மளோட கோரிக்கைகளை நம்ம எப்படி முருகன் பாதத்தில் வைக்கலாம், ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான் இது. வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தாலும் செய்யலாம், எல்லாருமே செய்யலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க, கோயிலுக்கு போகிறவங்க எல்லாருமே பீரியட்ஸ் ஆனாலும் சரி, நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா சரி, எல்லா சுச்சுவேஷன்லையும் இந்த விஷயத்த வந்து செய்யலாம். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது, ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. சரிங்களா? முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
அம்மா வணக்கங்க அம்மா. என் பொண்ணுக்கு Navamooligai யாகத்துக்கு பணம் கட்டினதுமே கன்சீவ் ஆகிட்டா. இப்போ நல்லபடியாக என் பொண்ணுக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டது. பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ப பதினாலாம் தேதி பஞ்சமி திதி அடுத்து பெண் குழந்தை பிறந்தது, நல்லபடியாக பிறந்து விட்டது. சஷ்டி திதி அன்னைக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நாயகி அம்மானோட ஆசீர்வாதமும். இன்னைக்கு என் பொண்ணும் என் என் பொண்ணோட குழந்தையும் ரெண்டு பேரும் நலமாக இருக்கிறாங்கம்மா. எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி அம்மா. அம்மா.
நன்றி சகோதரி, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தாயும் சேயும் நல்லா இருக்கணுன்றக்கா வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்மளோட சகோதரி வீட்டில் தீப ஒளியில் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இந்த அகல் விளக்கு தான் அவங்க வச்சு வழிபாடு பண்ணியிருக்கிறது. இந்த அகல் விளக்கோட அந்த திரியில தான் Varahi அன்னையோட முகம், ரெண்டு கண்ணு, அந்த வாய்ப்பகுதி அப்படியே ஒரு குட்டியாக முகமே வெளியே வர மாதிரியான ஒரு போஸ்ட் வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த முகமே திரியிலேருந்து அப்படியே வெளியே வர மாதிரி இருக்குது. அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்குமே அப்படி தான் தெரியும். தெரியுதுங்களா? அந்த ரெண்டு கண்ணு, அந்த வாயெல்லாம் குட்டியாக ஒரு உருவமே வெளியே வர மாதிரி இருக்குது. இது பார்க்கும்போது அப்படியே அன்னையோட முகம் நல்லாவே எனக்கு தெரிஞ்சுது.
உங்களுக்கும் அதே ஃபீல் கிடச்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போது நம்ம செய்ய போகிற வழிபாட்டோட டைமிங்ஸ் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்திரம் எந்த டைமில் ஸ்டார்ட் ஆகுது, என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்திரம் வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி தான் வழிபாடுங்கிறது கரெக்டான ஒரு ப்ரொசீஜர். அப்போ தான் வந்து செய்யணும். இருபத்தி அஞ்சாம் தேதி சந்திர கிரகணமும் வரனால சந்திர கிரகணம் டைம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. காலையில் பத்து இருபத்தி மூணில் ஆரம்பித்து மதியம் மூணு ரெண்டு வரை அன்னைக்கு சந்திர கிரகணம் இருக்குது. ஸோ இந்த டைமில் கோயில்லையாகட்டும் வீட்லையாகட்டும் யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த கிரகணம் டைமில் வந்துட்டு எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஈவன் சமைச்சு கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த டைமில் வழிபாடுங்கிறத தவிர்த்துக்கோங்க. இதை விட்டுட்டிங்கன்னா வழிபாடு இருபத்தஞ்சாந்தேதி காலை ஏர்லி மார்னிங் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஏழே காலுக்கு ஏழு பதினஞ்சுக்கு முன்னாடியே நீங்கள் வழிபாட்டை வந்து முடிச்சுக்கோங்க. வேறு ஏதாவது நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா. சரிங்களா? அப்படி இல்லைன்னா காலையில் ஒன்பதே காலுக்கு அப்புறம் பத்து மணிக்குள்ளே நீங்கள் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த இன்பிட்வீன் கேப்புன்றது யமகண்டம் இந்த மாதிரியான டைமிங்ஸ்லாம் இருக்குது. அதனால் அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இருபத்தி அஞ்சாம் தேதி மூன்றரை மணிக்கு மேலே உங்களுக்கு கிரகணமெல்லாம் முடிஞ்சு நீங்கள் கோவிலுக்கு போகிறவங்களாகட்டும் வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்களாகட்டும் மூன்றரை மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரி அந்த ப உத்திர பரிகாரம் பங்குனி உத்திரம் பரிகாரம் எல்லாம் செய்கிறது அந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த பங்குனி உத்திர வழிபாடு மிஸ் பண்ணவங்க அன்னத்தன்னைக்கு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடுகளை வந்து பண்ணலாம். வேறு ஏதாவது வேண்டுதல் வைக்கிறீங்க இல்லை நம்ம சொல்கிற ப்ரொசீஜர் நீங்கள் செய்கிற மாதிரினாலும் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கூட டைம் இருக்குது. அன்னைக்கு ஃபுல்லாக என்னென்ன டைமிங்கில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எந்தெந்த டைமிங்கில் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன டைமிங்ஸ்லாம் நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம செய்ய போகிற வழிபாட்டுக்கும் சேம் இதே ப்ரொசீஜர் தான். காலையில் எந்தெந்த டைம் நீங்கள் செய்யலாம், என்னென்ன டைமிங்க்கெலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நான் உங்களுக்கு டைமிங்ஸ் வைஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அந்த செய்ய வேண்டிய டைமிங்கில் இப்போ நான் சொல்கிற விஷயத்தையும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அதாவது ஆறு டு எட்டு ஈவினிங் ஆறு டு எட்டு பண்ணலாம். இல்லைன்னா காலையில் ஏழே காலுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி டைமிங்கில் நான் சொல்கிற விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு நோட்டு ஒரு நோட்டோ அல்லது ஒரே ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பச்சை கலர் பென்னு, இது மட்டும் இருந்தால் போதுங்க. இது வந்துட்டு ஒரு ஸ்விட்ச் நம்பர். இந்த ஸ்விட்ச் நம்பருங்கிறது சித்தர்கள் குறிப்பில் ஒரு பிரமிடு வச்சு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி, பிரமிடு ஷேப்பில் அது பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பங்குனி உத்தர டைமில் இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யும் போது நம்ம கேட்குற விஷயன்றது அப்படியே நடக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இதில் இருக்குது. இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு ஒயிட் பேப்பர் ஒரு க்ரீன் பென் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு நான் சொல்கிற ப்ரொசீஜரை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு பிரமிடு வந்து வரைஞ்சி லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைட்லேயும் ஒரு கார்னரில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி கொடுத்துருக்கு. கீழே வந்து ரவுண்டு கொடுத்து அதில் வி அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த பிரமிடை ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கோங்க.
வரைஞ்சிட்டு லெஃப்ட் சைடில் நேம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு பாருங்க. அந்த இடத்துல இதை நீங்கள் யார் செய்கிறீங்க, அதாவது யாருக்காக வேண்டி செய்ய போகிறீங்களோ அல்லது நீங்கள் உங்களுக்காக வேண்டியதாக செய்கிறீங்கன்னா உங்களோட பேர் வந்து அங்கே எழுதணும். நான் எக்ஸாம்பிளுக்கு ராணி அப்படிங்கிறத நான் எழுதி காமிச்சிருக்கேன். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போ அப்படியே கீழே வரணும். அந்த வி ரவுண்டில் வந்து வின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த கீழே அதாவது டேட்டு, நீங்கள் எந்த டேட் ஆஃப் பர்த்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, புரிஞ்சுதுங்களா? டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் பிறந்த தேதியை அந்த இடத்துல நீங்கள் போடணும். நான் சும்மா வந்து இருபத்தி நாலு ஆறு எண்பத்தி நாலுங்கிறது சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக வேண்டி அங்கே போட்டிருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் பிறந்த நேரத்தையும் வந்து போடணும். ஆறு ஐம்பத்தஞ்சு ஏஎம்மா பிஎம்மா அப்படிங்கிற அந்த பிறந்த நேரத்தையும் வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் எழுதணும். சரிங்களா? இது வந்து செகண்ட் ஸ்டெப்பு. நல்லா சொல்கிறோம் கேளுங்க. நீங்கள் பிறந்த நேரம் வந்து தெரியல, எங்களுக்கு நாங்கள் பிறந்த டேட்டே தெரியல, இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த இடத்த வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் எதுவுமே போட வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை அந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். இல்லை டேட் மட்டும்தான் இருக்குது, பிறந்த நேரம் தெரியாதுனாலும் அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல போடணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ரைட் சைடு ரைட் சைடு அந்த கார்னரில் டூ லேக் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த இடத்துல உங்களோட கோரிக்கையை வந்து எழுதணும். இப்போ நான் வந்துட்டு பணம் தேவை அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து அங்கே எழுதணும், டூ லேக்ஸ் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் வேறு ஏதாவது விஷயத்துக்காக வேண்டி எழுதுறீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும்னா அந்த இடத்துல ஜாப் அல்லது திருமணம் அப்படிங்கிற விஷயத்த அந்த டூ லேக்ஸுக்கு பதிலாக அந்த இடத்துல அந்த விஷயத்தை வந்து அந்த இடத்துல ஃபில் பண்ணணும். சரிங்களா? மூணாவது மெத்தடு வந்து நம்ம முடிச்சாச்சு. இப்போது லாஸ்ட்டாக அந்த சென்டரில் பாருங்க ஒரு நம்பர் எழுதி வின்னு சொல்லி போட்டிருக்கு. இதுதான் அந்த ஸ்விட்ச் நம்பர். நல்லா மனசார அறுபடை அப்பனை நல்லா வேண்டிட்டு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அந்த விஷயத்தை நம்பி இந்த நம்பரை வந்து எழுதுங்க. இந்த ஸ்விட்ச் நம்பரை எழுதும் போது மனசார வேண்டிட்டு எழுதுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், seven two eight nine seven three five இந்த நம்பர் எழுதி கீழே வி அப்படிங்கிற அந்த லெட்டரையும் வந்து எழுதுங்க. நல்லா வேண்டிட்டு இதை எழுதுங்க. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இதை ஒரே ஒரு வாட்டி பங்குனி உத்தரத்தன்னைக்கு வருஷத்தில் ஒரு வாட்டி தான் வருது, ஒரே ஒரு முறை தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சுருங்க. செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, முருகனோட ஒரு காரிய சித்தி மந்திரமும் இருக்குது. ரொம்ப பவர்ஃபுல்லான சித்தர்களால் கொடுக்கப்பட்ட இந்த மந்திரம். இந்த மந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணாலும் சொல்லலாம். குறைஞ்சது நூற்றி எட்டு வாட்டி இந்த மந்திரத்தையும் சொல்லுங்க. அதாவது மயூர வாகனன் குருசாமி ஸ்கந்த குரு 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 ஸ்வாஹா. இதுதாங்க அந்த மந்திரம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். இது சித்தர்கள் சித்தர்கள் குறிப்பில் இருந்த ஒரு மந்திரம். இது சொல்லி இந்த மந்திரம் சொல்லி இந்த பிரமிடு வரைஞ்சு நம்ம என்ன சொல்லி கேட்டாலும் அந்த விஷயம் அப்படியே நடப்பது உறுதி அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மறுபடியும் இந்த மந்திரம் உங்களுக்கு சொல்கிறேன். மயூர வாகனன் குருசாமி ஸ்கந்த குரு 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 ஸ்வாகா. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த சந்திரகிரகணம் இல்லாத நேரத்தில் வாயால் சொல்லிகிட்டே இருக்கிறதுங்கிறது இன்னுமே சிறப்பு. இந்த பேப்பரை ஒரே ஒரு முறை நீங்கள் எழுதி அதை மடித்து கொண்டு போய் பங்குனி உத்தரத்தன்னைக்கு நீங்கள் கோவிலுக்கு போவீங்க பார்த்தீங்களா, அந்த கோவில் உண்டியலில் கொண்டு போய் அப்படியே சேர்த்துருங்க. அதாவது சுவாமி பாதத்தில் இதை சேர்க்கணும். எல்லாரும் கொண்டு போய் சுவாமி பாதத்தில் வைக்க முடியாது. அதனால் அவர் இருக்கிற இடத்துல கொண்டு போய் இந்த பொருளை கொண்டு போய் நீங்கள் சேர்த்தாலே போதும். உங்களோட விஷயங்களை அவர் பார்த்துப்பார். உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸையும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போக முடியாத சுச்சுவேஷனாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ கோவிலுக்கு போகிறாங்கன்னா கூட அவங்கக்கிட்ட மனசார வேண்டிட்டு இதை பிரிச்செல்லாம் பார்க்க வேண்டாம், கொண்டு போய் அப்படியே உண்டியலில் போட்டுருங்க, சாமியோட உண்டியலில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி இதை செலுத்திடுங்க. முடிஞ்சால் அந்த பேப்பரோடு சேர்த்து ஒரு ஒரு ரூபாயோ இல்லை பத்து ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ காணிக்கையை சேர்த்து முடிஞ்சு நீங்கள் கொண்டே போடுறனாலும் போடலாம். அது இன்னுமே சிறப்பான ஒரு விஷயந்தான். சரிங்களா? இவ்வளவு தாங்க அந்த விஷயம். வருஷத்தில் ஒரு வாட்டி ஒரே ஒரு முறை இதை நம்ம செஞ்சாலே போதும். இந்த மந்திரத்தை அன்னைக்கு ஃபுல்லாக சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி சந்திர கிரகணம் இல்லாத நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த நான் சொன்ன டைமிங்கும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவு தாங்க அந்த விஷயம். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.